சென்னையில் ஒரே இரவில் அடுத்தடுத்து 7 பேரை வெட்டி சாய்த்த ரவுடி கும்பல், வெளியான பரபரப்பு சிசிடிவி விவரம் என்ன பார்க்கலாம். சென்னை கொளத்தூர் ராஜமங்கலம் சிவசக்தி நகரை சேர்ந்தவர் 54 வயதான சந்திரா. இவர் நேற்று முன்தினம் இரவு 10 மணி அளவில் கதவை பூட்டிவிட்டு தூங்க செல்லலாம் என வெளியே வந்துள்ளார். அப்போது கத்தி அரிவாளுடன் வந்த ஒரு கும்பல் சந்திராவை சரமாரியாக தாக்கியது. சந்திராவின் அலறல் சத்தம் கேட்டு அவரது மகன் ராஜேஷ் ஓடி வந்துள்ளார். அப்போது ராஜேஷையும் அந்த கொலைவெறி கும்பல் சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் ராஜேஷுக்கு தலை, தோள்பட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்டு சரிந்து விழுந்துள்ளார். இவர்களது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்துள்ளனர். அதற்குள் அந்த ரவுடி கும்பல் அங்கிருந்து ஓட்டம் பிடித்துள்ளது. பின்னர் அக்கம் பக்கத்தினர் சந்திராவையும் ராஜேஷையும் மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதையடுத்து தொடர்ந்து அந்த ரவுடி கும்பல் கொளத்தூர் கிரிஜா நகர் மெயின் ரோடு பகுதிக்கு சென்றது. அங்கு மேட்டு தெருவை சேர்ந்த கார்த்திக், அவரது நண்பர் தமிழ்ச்செல்வன், ஆகாஷ், மனோஜ் கிரண், விஷால் ஆகியோருடன் பேசிக் கொண்டிருந்தார். அவர்களை பார்த்ததும் அந்த ரவுடி கும்பல், நீங்கள் வாலியின் கூட்டாளிகள் தானே என சொல்லி மனோஜ் கிரண் மற்றும் ஆகாஷை ஆத்திரம் பொங்க பீர் பாட்டிலால் தலையில் அடித்துள்ளனர். இதனை தட்டி கேட்ட தமிழ்ச்செல்வன், கார்த்திக் ஆகியோரையும் அந்த கும்பல் ஓட ஓட விரட்டி சென்று அரிவாளால் சரமாரியாக வெட்டி உள்ளது. இதில் கார்த்திக் நிலை குலைந்து கீழே விழுந்துள்ளார். பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்த அவரை அந்த வன்முறை கும்பல் விடாமல் வெட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பதற வைத்துள்ளது. இதில் கார்த்திக் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன் பிறகும் வெறி அடங்காத கொலைவெறி கும்பல் கோயம்பேடு பகுதிக்கு சென்ற நிலையில் அங்கு கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்கிற ஆட்டோ கணேசன் என்பவரையும் சரமாரியாக வெட்டியுள்ளது. கணேசன் தப்பிப்பதற்காக கோயம்பேட்டில் உள்ள உணவு விடுதிக்குள் புகுந்தபோது மர்ம கும்பல் அந்த ஹோட்டலுக்குள் சென்று அவரை கொடூரமாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. இதையடுத்து தலை மற்றும் உடம்பில் வெட்டுக்காயமடைந்த ஆட்டோ கணேசனை போலீசார் KMC மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். முன்னதாக கணேசன் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் புழல், கொளத்தூர் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவங்கள் குறித்து போலீசார் தங்களது முதல்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் தாக்குதல் நடத்திய ரவுடிகள் கொளத்தூரை சேர்ந்த விக்கி என்ற அமாவாசை விக்கி, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, ஜீவா என்பது தெரியவந்தது. இவர்கள் ஏற்கனவே புழல் சிறையில் இருக்கும்போது மற்றொரு கும்பலுடன் மோதல் இருந்து வந்ததாகவும், சிறையிலிருந்து வந்த பின்னர் இரு கும்பல்களாக கொளத்தூர் பகுதியில் செயல்பட்டு வந்ததாகவும், இந்த பகை முற்றியதால் தான் இந்த கொலை முயற்சி சம்பவம் நடந்திருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இது தொடர்பான குற்றவாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சென்னையில் நள்ளிரவில் அடுத்தடுத்து 7 பேர் ரவுடிகளால் கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.